நாங்க ஒரு வீட்டுக்கு விசிட்டரா போயிருக்கிறோம். ஸோ அங்க நாங்க போய் அவங்களோட பேசிட்டு இருக்கும் பொழுது, அங்க யாருமே எங்களோட கதைக்காம டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் மொபைல் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது, அட எதுக்குடா நாம இங்க வந்தோம்? ஏன் இவங்கள பார்க்க வந்தோம்? இந்த மாதிரி யாராச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இன்னைக்கு நாங்க பார்க்க போறது being at the present moment. So இந்த 30 டேஸ் mindfulness ப்ரோக்ராம்ல 6வது நாள்ல எந்த விஷயத்தை பத்தி நாங்க பார்க்க போறோமா இருந்தா, இந்த மொமெண்ட்ல, இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நாங்க என்னென்னு இருக்கிறது, mindfulness என்றதே being in the present moment. நாங்க இந்த மொமெண்ட்ல சரியா இருக்கிறோமா? நாங்க ஃபுல்லா இந்த மொமெண்ட்லயே நாங்க ப்ரெசண்டா இருக்கிறோமா? ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்க ஒரு வீட்டை விசிட்டிங் போயிருந்தா, நீங்க ஒரு விசிட்டரா போயிருக்கீங்க. ஸோ அவங்க உங்களோட பேசாம மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க, டிவி பார்த்துட்டு இருக்காங்கண்டா அவங்க அந்த மொமெண்ட்ல ப்ரெசண்டா இல்லை. ஸோ நீங்க யாரோட கதைக்கிறது? நீங்க எதுக்காக அந்த வீட்டை போனீங்க? அதே மாதிரி உங்களோட வீட்டுக்கு விசிட்டர்ஸ் வந்திருக்காங்க, நீங்க அதே தப்பை நீங்க செய்வீங்களா? அவங்க வந்திருக்கிற டைம் அவங்களோட கதைக்காம டிவி பார்த்துட்டு இருப்பீங்களா? அவங்களோட கதைக்காம நீங்க ஃபோனை மொபைலை ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பீங்களா? ஸோ யோசிச்சு பாருங்க, நாங்க ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கிறோமா? ஏதாவது ஒரு இன்சிடென்ட், ரீசெண்டாக ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டை யோசிச்சு பாருங்க. அந்த இன்சிடென்ட்ல நான் ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருந்தேன்னா, நான் மற்றவங்களுக்குரிய மரியாதையை நான் எங்களோட டெய்லி லைஃப்ல நாங்கள் என்னென்று இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கிறது.
கொடுத்தேன்.
ஸோ mindfulness நிறைய பேர் தியானத்தோட தான் குழம்புவாங்க. ஓகே, தியானம்ண்டா நான் அதில் உட்காந்து கண்ணை மூடி நான் தியானம் பண்ணணும், கண்ணை மூடி நான் mindfulness பண்ணணும், இந்த மாதிரி இல்லை. தியானம் வேற, mindfulness வேற. தியானம்ன்றது மெடிடேஷன், இது mindfulness. அதாவது உங்களோட மனதை நீங்க எழுச்சியா வச்சிருக்கிற ஒரு திறன் தான் இந்த mindfulness. நீங்க இப்படி இருந்து கொண்டு கதைக்கும் பொழுது கூட mindfulness ப்ராக்டிஸ் பண்ணலாம், நடக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணலாம், சாப்பிடும்போது mindfulness ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்க ஒரு வேலையை செய்யறீங்க, நீங்க ஒரு செயலை செய்யும் பொழுது கூட நீங்க மைண்ட்ஃபுல்னஸ்ஸா நீங்க அந்த செயலை செய்யலாம். உதாரணத்துக்கு நீங்க டீ ஊத்துறீங்க, எத்தனை பேர் மைண்ட்ஃபுல்னஸ்ஸா நீங்க டீ ஊத்திருக்கீங்க? ஸோ எவ்வளோத்துக்கு எவ்வளவு நீங்க இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நீங்க வாழ்றீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு உங்களுக்கு வந்து உங்களோட மென்டல் ஹெல்த்தும் உங்க ஃபிசிக்கல் ஹெல்த்தும் என்ன சொல்றது ஒரு பெட்டரான ஒரு ஸ்டேஜுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நாங்கள் இருந்தால் நாங்கள் செய்யற வேலை இந்த மொமெண்ட்ல நாங்கள் எப்படி ப்ரெசண்டாக இருக்கிறதுன்றதை பற்றி ஒரு சின்ன ப்ராக்டிஸ், அதாவது ஏதாவது ஒரு ரூட்டீனை நீங்கள் சூஸ் பண்ணுங்க.
சரி.
ஸோ இந்தியா நாளில் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு நீங்கள் பஸ் எடுத்து தான் நீங்கள் ஒர்க் போகணும். ஸோ இதுதான் உங்களோட ரூட்டீன். ஸோ இந்த நாளில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பஸ் எடுத்து ஒர்க்குக்கு போகிறது உங்களோட ரூட்டீனாக இருந்தால் அதை என்னென்னு நான் மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக செய்கிறது. ஓகே, ஸோ நீங்கள் பஸ் வந்து உங்களுக்கு 8 மணிக்கு பஸ் இருக்குது, 8 மணி பஸ் நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு நடந்து போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் தேவைண்டா அந்த 20 மினிட்ஸ் நீங்க நடக்க போறீங்க. நீங்க நடக்கிறதுக்கு முதல் நீங்க ரெடியா இருக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்க ஒரு டைம் ஒன்று கால்குலேட் பண்ணி அந்த டைமின் படி தான் செய்ய போறீங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க. ஓகே, நான் இப்ப பஸ் எடுக்கிறதுக்காக போறேன். ரைட். ஸோ பேக்கெல்லாம் எடுத்துட்டீங்க. நீங்க இனி உங்களோட வாக்கிங், அதாவது உங்களோட நடைய நீங்க கண்டினியூ பண்ண போறீங்க. ஸோ 20 மினிட்ஸ் எடுக்கும் வேண்டாம். அந்த 20 மினிட்ஸ்ல நீங்க எத்தனை ஸ்டெப்ஸ் வச்சு போறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கவுண்ட் இருக்குமா? நான் 1, 2, 3, 4 இந்த மாதிரி கவுண்ட் பண்ணி யாராவது நடக்கிறீங்களா? அதாவது எத்தனை ஸ்டெப்ஸில் நான் என் பஸ் ஹோல்ட்டை நான் போய் ரீச் பண்ணுறேன், அது உங்களுக்கு விளங்குதா? இல்லை. நாங்கள் அப்போ மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக நடக்கிறோமா? இல்லை. நாங்கள் அங்கே பார்ப்போம், யார் போகிறாங்க வராங்க, என்ன வாகனம் போகுது, என்ன பறவை பறக்குது எல்லாம் பார்த்துக்கொண்டு சில நேரம் இல்லை இன்றைக்கு ஆஃபீஸில் இருக்கிற ஒர்க் அதை பற்றி யோசிச்சுட்டு போவோம். இல்லாட்டி நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் இன்றைக்கி என்ன பாடம் ஏது, இந்த மாதிரி தேவையில்லாத நினைவுகள் உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களோட மைண்டில் வேறு வேறு நினைவுகள்லாம் நீங்கள் நடக்கும் பொழுது வரும். ஆனால் நீங்கள் நடக்கும் பொழுது நீங்கள் ஒன்று உங்கள் ஸ்டெப்ஸை நீங்கள் கவுண்ட் பண்ணி நடக்கலாம். அல்லாட்டி உங்களோட ப்ரீத்திங், உங்களோட மூச்சை நீங்கள் கவனிச்சு கொண்டு நடக்கலாம். அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கும் பொழுதும் உங்களோட மூச்சு இன்ஹேலா எக்ஸேலா ஹோல்டா அதை ஜஸ்ட் ஒப்சர்வ் பண்ணுங்க. நீங்கள் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணி கூட நீங்கள் என்ன சொல்றது, சாதாரணமாக நீங்கள் சாதாரணமாக ஒரு மூச்சு, அந்த மூச்சு ப்ராக்டிஸ்லேயே நீங்கள் போகலாம். பட் அதை ஒப்சர்வ் பண்ணுங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் நடக்கிற அந்த 20 மினிட்ஸ் உங்களோட மூச்சை நீங்கள் அவதானிச்சு நீங்கள் நடந்து போவீங்களா இருந்தால் அந்த 20 மினிட்ஸ் நீங்கள் மைண்ட்ஃபுல்னஸுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு டைம். ஸோ ஒவ்வொரு நாளும் 20 மினிட்ஸ் சண்டைக்குள்ளே நீங்கள் எவ்வளோ டைம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க உங்களோட டெய்லி ரூட்டீனில் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியில் உங்களோட mindfulness, அதாவது இந்த ஒரு ப்ரீத்திங், இந்த மாதிரி ஒரு ஒப்சர்வேஷன், அதாவது நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுறீங்க, நீங்கள் அதை ஒப்சர்வ் பண்ணுறீங்க, அந்த பாத்லேயே நீங்கள் போகிறீங்க. மைண்ட்ஃபுல்னஸ்ஸை உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டியில் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் நீங்கள் அதை மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக செய்வீங்களா? உங்களோட ப்ரீத்திங்கை பாருங்கள், உங்களோட ஸ்டெப்ஸ் கவுண்டை பாருங்கள். ஸோ இது வந்து நிறைய விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Wherever you are, be all there. நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் 100% முழுமையாக இருங்க. நீங்கள் ஒரு வீட்டை விசிட்டிங் போயிருக்கீங்களா இருந்தால் அந்த இடத்துல ஃபுல்லாக அவங்களுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ஃபோன் பார்க்குறதோ, அங்கே போயிட்டு உங்களோட வேற ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கற்றுக்கிறதோ அதெல்லாம் வேணாம். இன்னொருத்தர் வீட்டை நீங்கள் போயிருந்தா அவங்கள நாங்கள் மதிக்கணும். அதே மாதிரி எங்களை வீட்டுக்கு யாராச்சும் வந்திருந்தாங்களா இருந்தால் அவங்கள நாங்கள் மதிக்கணும். ஸோ அவங்களோட ஃபுல்லாகவே ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருங்க. டிவி பார்க்குறதோ, மொபைல் ஸ்க்ரோல் பண்ணுறதோ இந்த மாதிரி ஏன்னா இப்ப நிறைய இடங்கள்ல இது மாதிரி நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இது என்னோட ஒப்பீனியன். நான் மட்டும்தான் இந்த மாதிரி பார்த்துருக்கிறேன்னா, இல்லாட்டி உங்களோட வீட்லேயும் உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்க. யாருமே ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருந்ததில்லை. ஈவன் ஒரு ஒரு டின்னர் பார்ட்டிக்கு போனால் கூட டேபிள் எட்டிக்கட்ஸ்லேயே சொல்லுவாங்க ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இப்போ எல்லாருமே மொபைலோட தான் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எதுக்காக அந்த டின்னர், எதுக்காக அந்த கெட் டுகெதர்? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நான் இருக்கேல அல்லது ஒரு ப்ரெசன்ட் மொமெண்ட்ல என்னை சுற்றி இருந்தவங்க இருக்கேலன்னா நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்றைக்கு Day 6 நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா? Day 6 கம்ப்ளீட்டட்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் முக்கியமாக நாளைக்கு முதலாவது வீக்கோட ரிவ்யூவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நாளைய செஷன் ரிவ்யூ ஃபர்ஸ்ட் வீக்குக்குரிய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. And thanks for வாட்சிங். BE an example.